உங்களை அன்புடன் அழைக்கிறது John Deere second hand tractor Motors. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மன்பேட்டையில் தான் இருக்குது இந்த வண்டி. பாருங்கள், இந்த வண்டி மாடல் 2021. இந்த வண்டி புக்கு, வண்டி இன்சூரன்ஸு எல்லாமே கரண்டில் இருக்குன்னு சொல்லிருக்காப்புல. சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 3.5 லட்ச ரூபா தான். அந்த வண்டி வெறும் 3.5 லட்ச ரூபா. இந்த வண்டி ஒரிஜினல் பெயிண்டிங்கோட இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் வண்டி கொடுக்குறேன்ருக்காப்புல. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் சொல்லிட்டேன். இந்த வண்டி எந்த வேலையுமே கிடையாதுங்க. பாருங்கள், பக்காவாக இருக்குது, தெளிவாகவும் இருக்குது. இந்த வண்டியில் பம்பர் வந்துடும், டாப் வந்துடும், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இதுதான். பாருங்கள், வண்டி தெளிவான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. சிங்கிள் ஓனர் வண்டி எதுவுமே கிடைக்காதுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி பாருங்கள், பக்காவாக இருக்குது. இந்த வண்டி டாப்பு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டாப்பு தான் போட்டிருக்காப்புல. பாருங்கள், வண்டி டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 வீலுமே எம்ஆர்எஃப் டயர் தான் போட்டிருக்கான்னு சொல்லிருக்காப்புல. இந்த வண்டியில் எந்த வேலை குறைபாடு எதுவுமே கிடையாது. Power steering, oil brake, double கிளச்சோடு வந்ததுங்க இந்த வண்டி. இந்த வண்டி கம்மி பட்ஜெட்டில் வெறும் 3.5 லட்ச ரூபாய் பக்காவான சூப்பரான வண்டிங்க. முன்ன சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ரெடி பேமெண்ட்டாக கொடுத்து எடுத்தாலும் சரி, ஃபைனான்ஸ் போட்டு எடுத்தாலும் சரி, ரெடி பேமெண்ட்டு போட்டு எடுக்கிறவங்களுக்கு டீசல் ஃபுல் பண்ணி டேங்க் ஃபுல் பண்ணி தரேன்னு சொல்லிருக்காப்புல. இந்த வண்டியில் எந்த விலை எதுவுமே கிடையாது. வண்டியில் பேட்டரி புஷ் போட்டிருக்குன்னு சொல்லிருக்காப்புல. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா வண்டி மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொல்லிருக்காப்புல கஸ்டமரு. இந்த வண்டி ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குங்க. வண்டி தஞ்சாவூர் வண்டி தான். பாருங்கள், எந்த டவுட்டும் இல்லை. கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சுட்டேன், கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கோங்க. வண்டி பக்காவான வண்டி, வண்டி தெளிவாக இருக்குது, ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது. இந்த வண்டி ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 கிலோமீட்டர் தாங்க ஓட்டிருக்கு இந்த வண்டி. பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டி கிடைக்காது, வெறும் 3.5 லட்ச ரூபாய் சிங்கிள் ஓனர் வண்டி கிடைக்காதுங்க. பாருங்கள், கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சுட்றேன், கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட டிப்பர் டெய்லர் எது வேணாலும் சேல்ஸ் பண்ணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி விற்கணும்னாலும் நம்மளை கூப்பிடுங்க, விற்றும் தருவாங்க. இந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் வேணும்னா சொல்லுங்கள், நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டி உடனடியாக சூப்பர் வண்டி இம்மா அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. உங்கள்கிட்ட ஃபைனான்ஸ் போடனாலும் போட்டு கொடுப்பாங்க. இந்த வண்டி யார் யாருக்கு வேணும்னா சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சோன்னா கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்து ஓட்டிக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த வண்டியில் எந்த வெள்ளை குறைபாடும் கிடையாது. ஒன்லி டெய்லர் மட்டும்தான் ஒன்றா வண்டி தான். பாருங்கள், தெளிவாக இருக்குது. ரொட்டேட்ரு ஓடாத வண்டிங்க. இந்த வண்டி ஒன்லி கலப்பை டெய்லர் மட்டும் ஒன்றா வண்டி தாங்க. இந்த வண்டியில் எந்த வெள்ளை குறைபாடும் கிடையாது. வண்டி ரிம்மை கூட பாருங்கள், வண்டி பக்காவாக தெளிவாக இருக்குது. சேறு ஓடாத வண்டி. பாருங்கள், ரிம்மை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், தெளிவாக இருக்குது. மெக்கானிக்கை கூட்டி போய் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க வண்டியை. இந்த வண்டி கம்மி பட்ஜெட்டில் தான் இருக்குது. இந்த வண்டி ரெடி பேமெண்ட்டு கொடுக்குற ஆளுக்கு டீசல் ஃபில் பண்ணி தரேன்னு சொல்லிட்டுருக்காப்புல. நீங்கள் ஃபைனான்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த வண்டியில் எல்லாமே கரண்டில் இருக்குது. எந்த வெள்ளை குறைபாடும் கிடையாது. இந்த வண்டியில் 3.5 லட்ச ரூபாய்க்கு வண்டி பாருங்கள், பக்காவாக தெளிவாக கொடுத்துருங்க. இந்த வண்டியில் செல்ஃப் மோட்ரு எல்லாமே வெள்ளை பத்து தான் போட்டிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. வண்டியில் ஆயில் கிரீஸ் எல்லாமே மாற்றிருக்கேன்னு சொல்லிருக்காப்புல. நீங்கள் வண்டியை மட்டும் பார்த்து எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த வண்டி உங்களுக்கு வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டி வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த மட்டும் தான் இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டம் அம்மன்பேட்டையில் தான் இருக்குது. இந்த வண்டி கொடுக்குறேன்ருக்காப்புல. உங்களுக்கு டெய்லர் டிராக்டர் எது வேணாலும் எம்மட்ட இருக்குங்க. சேல்ஸ் பண்ணி கொடுப்போம், வாங்கியும் கொடுப்போம். நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டிராக்டர் டெய்லர் எது வேணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கி கொடுத்துருவோம். வண்டி உங்களுக்கு தரமான தெளிவான வண்டி உங்களுக்கு வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். உங்களுக்கு வண்டி நேரடியாக கூட்டி போய் பேசி கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி டிராக்டர் டெய்லர் எது வேணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். பழைய வண்டியாக இருக்கட்டும், புது வண்டியாக இருக்கட்டும், எந்த வண்டி வேணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு டிராக்டர் டெய்லர் எது வேணாலும் நம்ம சேல்ஸ் பண்ணுவோங்க. இந்த வண்டி பாருங்கள், பின்னாடி தெளிவாக இருக்குது. இந்த வண்டியில் எந்த வெள்ளையும் குறைபாடும் கிடையாது. பாருங்கள், பக்காவாக தெளிவாக கொடுத்துருங்க. இந்த வண்டியில் எந்த ஜாக்கி எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. வண்டி ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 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 10,000 கிலோமீட்டர் தாங்க ஓடின வண்டி. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் மட்டும் மறக்காமல் தட்டி.